தமிழ்நாட்டின் நாகர்கோவிலிலிருந்து மேற்கு வங்க மாநிலம் நியூ ஜல்பைகுரி வரையில் புதிய அம்ரித் பாரத் ரயில் இன்று துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. நாகர்கோவில், மதுரை, திருச்சி, தஞ்சை, மயிலாடுதுறை வழியாக இந்த ரயில் மேற்கு வங்க மாநிலத்திற்கு செல்கிறது. இதன் மூலம் தமிழ்நாட்டின் கடைக்கோடி பகுதி வடகிழக்கு பகுதிகளுடன் ரயில் மூலம் நேரடியாக இணைக்கப்படுகிறது. பதினான்கு முன்பதிவு இல்லாத ரயில் பெட்டிகளுடன் இயங்கும் இந்த ரயில் மூலம் ஏழை எளிய மக்கள் மிகவும் பயன்பெறுவர். இன்று நாகர்கோவிலிலிருந்து கிளம்பிய ரயில் பிற்பகலில் மயிலாடுதுறைக்கு வருகை புரிந்தது. இதனைத் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ரயிலுக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. ரயில் லோகோ பைலட் மற்றும் ரயில் பயணிகளுக்கு பாரதிய ஜனதா கட்சியினர் இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டனர். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் நாடு முன்னேற்றத்தை நோக்கி செல்வதாக அக்கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் ராஜேந்திரன் அப்போது தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.